இயேசு கிறிஸ்து சிலுவையில் கூறிய ஏழாவது வார்த்தை, பிதாவே, உமது கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். லூக்கா 23வது அதிகாரம் 46வது வசனம். இது இயேசுவின் இறுதி வார்த்தையாகும். மேலும் இது மிக ஆழமான தெய்வீக அர்த்தம் கொண்டுள்ளது. இயேசுவின் கடைசி நேர துன்பம். இயேசு சிலுவையில் இருக்கும்போது அவர் மிகுந்த வேதனை மற்றும் துன்பங்களை அனுபவித்தார். துன்பமும் அவமானமும் ஏற்படுத்தப்பட்டது. மக்கள் அவரை இழிவுபடுத்தினர். சிலுவையை சுமந்தபோது பலவீனம் அடைந்தார். மிகவும் வலியுடன் வேதனையுடன் 6 மணி நேரம் தொங்கினார். இயேசு இறப்பதற்கு முன் எல்லாம் நிறைவேற்றப்பட்டது என்று கூறினார். அதன் பிறகு அவர் கடைசி முறையாக தந்தையை அழைத்து, அப்பா, உமது கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று கூறினார். ஏன் இயேசு இந்த வார்த்தையை கூறினார்? இது இயேசுவின் இறுதி ஒப்பு கொடுத்தல். அவர் கடவுளின் திட்டத்தின்படி வாழ்ந்தார். இறுதி வரை கடவுளின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார். பாவ மன்னிப்புக்காக தன்னை பலியாக அர்ப்பணித்தார். இயேசு இந்த வார்த்தைகளை கூறியதும் அவரது உயிர் பிரிந்தது. இது புதிய ஏற்பாட்டின் தொடக்கம் என்பதை குறிக்கிறது. பழைய ஏற்பாட்டில் இதற்கான தொடர்பு சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் பார்க்கலாம். கர்த்தாவே, உமது கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று. பழைய ஏற்பாட்டில் தாவீது ராஜா கூறியது. இயேசு இதை உண்மையாக பூர்த்தி செய்தார். இது நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பு என்பதை குறிக்கிறது. இறப்பதற்கு முன் கடவுள் தனது ஆன்மாவை பாதுகாப்பாக ஏற்றுக்கொள்வார் என்ற உறுதி இதில் உள்ளது. நம்முடைய வாழ்க்கைக்கு இந்த வார்த்தையின் தாக்கம்: கடவுளில் முழுமையான நம்பிக்கை. இயேசு கடவுளின் திட்டத்திற்கு கீழ்ப்படிந்தார். நாம் எந்த சூழ்நிலையிலும் கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். பயமற்ற வாழ்க்கை. மரணத்திற்கு பயப்படாமல் கடவுளின் கரங்களில் நம் ஆன்மா இருக்கிறது. இறந்த பிறகு நம்முடைய ஆன்மா நித்திய வாழ்வுக்கு செல்லும். மன அமைதியை பெறுதல். இயேசு அமைதியாக உயிரை ஒப்பு கொடுத்தார். நாம் கடவுளிடம் சரணடைந்தால் எந்த பிரச்சனையிலும் அமைதி பெறலாம். இந்த வார்த்தை நமக்கு தேவனில் நம்பிக்கையுடன் வாழ வேண்டும், எதற்கும் பயப்படாமல் கடவுளிடம் சரணடைய வேண்டும் என்பதை கற்பிக்கிறது. முடிவு. இயேசுவின் ஏழாவது வார்த்தை நமக்கு மிகப்பெரிய பாடமாகும். நாமும் அவரைப் போல தேவனை முழுமையாக நம்பி நமது வாழ்க்கையை அவருடைய கரங்களில் ஒப்படைக்க வேண்டும். அவர் வழி நடத்தும்படி நம்மை சமர்ப்பிக்க வேண்டும். இயேசுவின் ஆசீர்வாதமும் எங்களுக்கும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஆமீன்.